இனிய காலை வணக்கம். நாங்கள் ஜாதகம் பார்க்குற இடம் இது. நாங்கள் ஜாதகம் பார்க்குறவங்க, தண்ணியில் பிரசன்னம் பார்க்குறவங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது சீர்திட்டெல்லாம் இருக்குமானா அதுக்கெல்லாம் நம்ம மந்திரம் ஓதி தாயத்து கட்டி விடுவோம். பெரிய ஆட்களுக்கும் அந்த மாதிரி தீர்க்க முடியாத காரியங்கள் இருக்குமானால் அதுக்கும் வழிவகை செஞ்சு கொடுப்போம். நல்லது மட்டுமே நிறைய செய்கிற வழக்கம். நமக்கு தெரியாத ஒன்று இருக்குமானால் அதை இறைவன்ட்டு முறையிடக்கூடிய வழிமுறைகளையும் நாம் சொல்லிக் கொடுப்போம். அதனால நிறைய பேர் பயனடைஞ்சவங்க அநேகர். நிறைய காலங்கள் இந்த மாதிரி நடக்கிறது. ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகம் எழுதி கொடுக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரசன்னம் பார்க்குறோம். யார் ஒருவருக்கும் தீராத பிரச்சனைகள் இருக்குமானால் அவங்களுக்கு தண்ணீரில் பார்த்து அவங்களுடைய வாழ்வில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அவங்களோட நிற்கிறது நல்ல தெய்வம் தானா, அப்படி இல்லாது போனால் துஷ்ட தெய்வங்களில் உள்ளது ஏதாவது நிற்கிறதா, இறந்து போன ஆன்மா நிற்கிறதா, இல்லை பெற்றவங்களே குழந்தைங்களுக்கு துணையாக நிற்கிறாங்களா, இப்படி எல்லாமே கன்னி நிற்கிறது, இது எல்லாமே நேருக்கு நேராக பார்த்து அவங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். அவங்க அந்த மாதிரி நல்ல வழிகளை கையாளுவாங்க. இது நிறைய நாட்களாக காலங்களாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. யாருக்காவது எங்களை தெரியணும், எங்கள்கிட்ட வரணுமானா மயிலாடி ஊர், கன்னியாகுமரி மாவட்டம். வெளியூர்களில் இருக்கிறவங்க ஃபோன்லேயே கேட்குறீங்க. நான் ஃபோன்லேயே பார்த்து பேசிகிட்டு இருக்க முடியுமா? இங்கே இவ்வளோ பேர் ஜாதகம் பார்க்க வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா இல்லைங்களா? கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி. என் பேர் ஷியாமலா தேவி, ஷியாமலா தேவி ஜோதிடர். என்னோடய ஃபோன் நம்பர், அட்ரஸ் மயிலாடி கொடுத்துருக்குறேன். நேரில் வாங்க, பேசுங்க. சரிங்களா? நல்லது.